ஒரு முன்னணி ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைலுடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது அப்படின்றதையும் இவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்களுடைய வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயதிற்கு உட்பட்ட ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்க என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோவில் எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிப்ளமோ முடித்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் இருந்தாங்கன்னா உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி இந்த டிபார்ட்மெண்ட் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 15,000 அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். 1 ஹவர் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா 150 ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அமௌண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தோட பெனிஃபிட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இங்கே இருக்குது. செங்கல்பட்டு தாம்பரம் சரௌண்டிங்கில் நமக்கான டிரான்ஸ்போர்ட் வசதிகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். ஓடி பார்க்கறது நம்மளுடைய விருப்பம் தான் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் முயற்சிக்கணும்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா TC, mark sheet, Aadhaar card, bank passbook, passport size photos இதெல்லாம் நம்ம கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மகேந்திர சிட்டியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் நேரடியாக எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனடியாக அந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.